Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி நடைபெற்றது. இதனை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் சென்னை பெருநகர மாநகராட்சி துணை மையம் மகேஷ்குமார், பத்தாவது மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, நூற்றி நாற்பதாவது மாமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான ஸ்ரீதரன் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: நூற்றி நாற்பதாவது வார்டு கே ஆர் கோவில் தெருவில் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் ரூபாயில் புதிய மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் நடைபெற உள்ளது. நூற்றி நாற்பதாவது வார்டு சம்பங்கி தெருவில் எழுபது லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியும், எல்லையம்மன் கோவில் தெரு முழுவதும் ஒன்று புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணியும், கோவிந்தன் சாலையில் ஒன்று புள்ளி எண்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய மழைநீர் கால்வாய் அமைக்கும் பணிகள் என மொத்தமாக ஐந்து புள்ளி பத்து கோடி ரூபாய் மதிப்பில் நான்கு தெருக்களுக்கு மழைநீர் வடிகால் அமைக்கும் பணிகள் துவங்கியுள்ளது என்று கூறினார். அதன் பின்னர் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எந்த பணிகளையும் முறையாக மேற்கொள்ளவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கு குறித்தான கேள்விக்கு, எடப்பாடி பழனிசாமி அப்படி சொல்வதற்கு முன்பாக கொஞ்சம் யோசித்து இருக்க வேண்டும். சொல்லும் பொழுது கொஞ்சமாவது வெட்கப்பட்டு இருக்க வேண்டும். அதிமுகவின் பத்து ஆண்டு கால ஆட்சி என்பது தமிழ்நாட்டின் இருண்ட கால ஆட்சி என்று கூறினார்.